என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். இன்று இரவுக்குள் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதுவும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் என்றால் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடுவாயா என்ன? என் பிள்ளையே, உன்னுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகின்ற நேரத்தில்தான் இந்த வராகி உன்னை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த நின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு முழுமையாக கிடைத்துவிடப் போகின்றது. எதை நினைத்து இந்த தாயானவள் என்னை வணங்கி வந்தாயோ, எந்த ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுத்தால் உன் மனது மகிழ்ச்சி அடையும் என்று நினைத்தாயோ, அந்த ஒரு விஷயத்தை நான் உன் வாழ்க்கையாக்கி நிச்சயமாக தருகின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்கள் எல்லாம் கடந்த ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நடந்துவிடப் போகின்றது. எல்லா சூழ்நிலைகளும் உன்னை விட்டு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து செல்லப் போகின்றது. என் பிள்ளையே, இரவுக்குள் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அது என்ன விஷயமாக இருக்க முடியும்? சட்டென்று சிந்தித்து பார். உன் நினைவில் என்ன வருகின்றதோ அதுதான். ஏனென்றால் ஒருவர் சட்டென்று ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது தன் கண் முன்னால் எந்த ஒரு நிகழ்வு வந்து நிற்கின்றதோ அந்த ஒரு நிகழ்வுதான் அவர்களின் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அதுதான் அவர்களின் மனதிற்குள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த எண்ணங்கள் தான் அவர்களுக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். என் பிள்ளையே, அதை நான் உனக்கு கொடுத்து விட்டால் போதுமல்லவா? இந்த வாழ்க்கையில் அதன் பிறகு நீ வேறு எதற்கும் ஆசைப்பட மாட்டாயல்லவா? என் பிள்ளை தான் நினைத்ததை பெற்றுவிட்டால் போதும் என்கின்ற மனநிலையில் இருக்கின்றாய். ஏனென்றால் உனக்கு அவ்வளவு அத்தியாவசியமாக அந்த விஷயமானது உன் வாழ்க்கைக்காக தேவைப்படுகின்றது. அம்மா தாயே, உன்னிடத்தில் நான் வேறு எதையாவது கேட்கின்றேனா? இல்லையே, எனக்கு நினைத்ததை மட்டும் கொடு என்று தானே கேட்கின்றேன் என்று சொல்கின்ற என் பிள்ளைக்காகத்தான் அம்மா பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு விஷயம் சட்டென்று ஒரே நாளில் ஒருவர் கைகளில் கிடைத்து விடாது. எல்லாவற்றிற்கும் கால நேரங்கள் கூடி வர வேண்டும். அந்த காலம் நேரம் என்பது அவர்கள் வாழ்க்கையை ஒரு விதமாக அவர்களுக்கானதாக தீர்மானித்து கொடுக்கும். அப்படித்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்கள் உனக்கான கால நேரத்தை தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை அது உனக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, எதுவெல்லாம் யாரால் உனக்கு தரப்படுகின்றது, எதுவெல்லாம் யாரால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏமாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நிரூபித்து கொண்டிருக்கின்றது.
இந்த நேரத்தில் இந்த வராகியும் உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக வந்துவிட்டேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதைவிட வேறென்ன சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய். அம்மா ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை போலிகளையும் தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன். அப்படி நான் நிறுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற உண்மைகளுக்காகத்தான் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையின் போராட்டங்கள். இந்த போராட்டத்தின் பலன் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உனக்கான சந்தோஷமும் உன்னை தேடி வந்துவிடும். என் பிள்ளை, வாழ்க்கையில் புரிதல் என்பது மிகவும் அவசியமானது. சரியான புரிதல் இன்மையால் இங்கே இழந்தவர்களின் வாழ்க்கை ஏராளம். தன்னோடு உடன் பயணிக்கின்றவர்களுக்கு எப்பொழுதுமே உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். அவர்கள் நம்மோடு பயணிப்பதற்கான உரிய மரியாதையை அவர்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் உண்மையில் அவர்களுக்கும் உன் மீது அன்பு இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நான் இப்படித்தான் இருப்பேன், என்னுடைய செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்கும், ஆனால் அவர்கள் மட்டும் எப்பொழுதும் என் மீது அன்பாகவும் எனக்கு அடிமையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் இங்கு ஏராளம். இதுவெல்லாம் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையின் தனக்கு உதவாது என்பது அவர்களுக்கு புரியவில்லை. ஒரு அன்பை எப்பொழுதும் அடிமைப்படுத்தி பெற நினைக்க கூடாது. அன்பை கொடுத்து அன்பினை பெற்றுவிட வேண்டும். இதுபோல இன்றிருக்கின்றவர்களின் சூழ்நிலைகள் பலவிதமாக இருக்கின்றது. சில பிள்ளைகளினுடைய வாழ்க்கை தனக்கு ஒரு உணர்ச்சி என்ற ஒன்றே இருக்கிறது என்றே தெரியாத அளவிற்கு, அதை மறக்கின்ற அளவிற்கு இவர்கள் இந்த வாழ்க்கையில் எனக்கு சோதனையை கொடுத்திருக்கிறார்கள் என்று எண்ணி என் பிள்ளை நீ மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சில நேரங்களில் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து நாம் எல்லாவற்றையும் சமாளித்து விடலாம் என்றும் நினைக்கின்றாய். ஆனால் சில நேரங்களில் உன்னுடைய எண்ணங்களுக்கும் சரி, உன்னுடைய உணர்வுகளுக்கும் சரி, யாருமே பதில் கொடுக்காத பொழுது, அதற்கான சரியான அங்கீகாரம் கிடைக்காத பொழுதுதான் என் பிள்ளை யோசிக்கின்றாய், இதை விட்டு நாம் ஒதுங்கிவிடலாம், நமக்கு இங்கு என்ன பலன் இருக்கின்றது, நம் வாழ்க்கையை நாமாக வாழ்ந்து கொண்டிருந்தால் கூட இன்று நாம் எத்தனையோ விஷயங்களை சாதித்து கொண்டிருப்போம். ஏனோ இன்னொருவர் பிடியில் சிக்கிக்கொண்டு தவிப்பது போல இருக்கின்றதே என்று சொல்லி என் பிள்ளை நீ நினைத்து விடுகின்றாய். என் தங்கமே, உண்மை வாழ்க்கை தனக்கான அங்கீகாரத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற பிள்ளைகள் ஒரு நாளும் தன் முயற்சியினை கைவிட்டு விடக்கூடாது. உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பில்லாதவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் நீ முன்னேறுகின்ற சூழ்நிலையை கண்டு அதை மதிக்க தொடங்குவார்கள்.
உண்மை இந்த உலகத்தில் உரக்க பேசும். எப்பொழுது தெரியுமா? நீ சாதித்து விட்ட பிறகு. சாதிப்பதற்கு முன்னால் நீ என்ன சொன்னாலும் யாரும் அதை கேட்கப் போவது கிடையாது. அதே நேரத்தில் சாதித்து விட்ட பிறகு பேசினால் சற்று ஒரு நிமிடம் நின்று என்னதான் சொல்கிறாய் என்று கேட்பார்கள். என் பிள்ளையே, அதனால் தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், உன்னை யார் என்று நிரூபித்து விட்ட பிறகு நீ எங்கு வேண்டுமானாலும் பேசத் தொடங்கு. இல்லாத பட்சத்தில், உன்னை யாரென்று உனக்கே அடையாளம் தெரியாத பட்சத்தில் என் பிள்ளை மற்றவர்களிடம் உனக்கான அங்கீகாரத்தை நீ எதிர்பார்த்து விட முடியாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, தன்னுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கிடைக்கவில்லை, தன்னுடைய உணர்ச்சிகளை யாரும் என்னவென்று பார்க்கவில்லை என்றெல்லாம் சொல்லி வருந்துவதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக எதிர்கொள்ள தொடங்கு. நீ நினைத்ததை சாதிப்பாய். உனக்கு இந்த அம்மாவின் துணை எப்பொழுதுமே இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்கின்ற அந்த அன்பு நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அடிமையாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் நிச்சயமாக அது ஒரு நாளும் இந்த வாழ்க்கைக்கு உதவாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒரு நாள் இவர்களுக்கு தெரிய வரும். என்ன தெரியுமா? நாம் இவர்களுக்கு செய்த பாவம், நாம் இவர்களுக்கு செய்த துரோகம் நம்மை எந்த அளவிற்கு வாழ்க்கையில் கொண்டு தனிமையில் நிறுத்தி இருக்கிறது என்று. தனிமையில் இருக்கின்ற ஒரு மனிதனால் மட்டும்தான் தன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை புரிந்து கொள்ள முடியும். எல்லோரோடு இருக்கும் பொழுது எப்பொழுதுமே நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் அவர்களுக்கு பகட்டாகத்தான் இருக்கும். என் பிள்ளையே, அப்படி ஒரு சூழ்நிலையை இங்கு யாரும் அனுபவிக்க நினைக்க கூடாது. நீ தேடுகின்ற உண்மையான அன்பினை உன்னை தேடி வர வைக்கின்றேன். பொய்யான அன்பாக இருக்கும் பட்சத்தில் அதை உன் வாழ்க்கையிலிருந்து நான் தூக்கி எறிகின்றேன். இதற்கு நீ ஒத்துக்கொள்வாயானால் இன்று இரவுக்குள் நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஒன்று சேர வேண்டும், இல்லை என்றால் விட்டு விலக வேண்டும். இரண்டும் கட்டா நிலையில் வேண்டுமா வேண்டாமா, வருமா வராதா என்கின்ற மனநிலையில் எந்த ஒரு உறவும் இருக்கக்கூடாது. உண்மை எப்பொழுதும் தோற்பது கிடையாது, பொய் ஒரு நாளும் ஜெயிப்பது கிடையாது என்பதனை புரிந்து கொண்ட என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை ஒரு நாள் நிச்சயமாக நீ மீட்டு விடுவாய் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு கடந்து போகப் போகின்றது. இன்று இரவுக்குள் அதுவும் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். இந்த வராகியின் அன்பு மட்டும் என்றுமே உனக்கு நிலையானதாக எந்த சூழ்நிலையிலும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அம்மா யாரையும் கைவிடுவதில்லை, எந்த பிள்ளையையும் கைவிட நினைப்பதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.